இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் 50,000 ரூபா கட்டினா போதும், நம்ம அப்படியே ஃபுல்லாக லோன் போட்டு கொடுத்துடலாம். அதுவுமே உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் பணமே தர வேண்டாம், வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். 2009 ரீஎஃப்சி 5 வருஷம் கரண்ட், 1 இயர் இன்சூரன்ஸ், 4 டயர் புதுசு. வண்டியை பை பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபுல் டேங்க் டீசல் நம்மளே போட்டு கொடுத்துடலாம் கம்பெனி சார்பாக. லோ பட்ஜெட்டில் வண்டி தேடி நம்ம ANR கார்ஸில் நிறைய வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்குது. அந்த செக்மெண்ட்டில் பார்க்கும்போது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5 சீட்டு ஒரு 5 பேர் போகக்கூடிய ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள். இல்லை டீசல் வண்டியில் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்கிது, ரொம்ப அரிதான விஷயம். அது நம்ம ANR காரில் நம்ம வச்சுருக்கோம். வணக்கம். இன்றைக்கி இந்த மாதம் கலெக்ஷனில் நம்ம ANR கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். மாதத்துக்கு நம்ம ஒவ்வொரு மாதம் அப்டேட்டாக 40-50 வண்டிகள் நம்ம ஷோரூமில் இருக்கும். அந்த செக்மெண்ட்டில் இன்றைக்கி பார்க்கும்போது லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய வண்டிகள் நம்மகிட்ட இருக்குது. வண்டி தேடிட்டு இருக்கவங்க நம்ம ANR கார்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ANR car showroom எங்கே அமைஞ்சிருக்குன்னீங்கன்னா திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர்லையும், மேலப்பாளையம் ரவுண்டானத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்லையும் நம்ம ANR cars அமைஞ்சிருக்கு. நம்ம ANR கார்ஸில் பார்க்க போகிற வண்டிகள் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வண்டிகள் இருக்கும். அதுபோக பட்ஜெட் வேரியண்ட்டில் வண்டி தேடிருக்கவங்க நம்ம ANR cars ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நம்ம வண்டி கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நம்ம சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க, நம்ம ஷோரூமுக்கும் ஆதரவு கொடுங்க. பட்ஜெட் வேரியண்ட்டில் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு 1,30,000 ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட கார்கள் இருக்குது. அப்போது 2012க்கு மேலே லோன் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எல்லா வண்டிகளோட தகவலும் டீட்டெயில் எல்லாமே ரேட் வைஸ் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். என்னென்ன மாடல் என்னென்ன ரேட் வைஸில் இருக்குது, என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் தெளிவாக சொல்லியிருப்போம். இந்த வண்டிக்கு லோன் எவ்வளோ கிடைக்கும், அந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். வீடியோவை பார்த்துட்டு நம்ம ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ANR கார்ஸில் இன்றைக்கி பார்க்குற ஃபஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா மான்சா 2013 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி ஒரு டீசல் வேரியண்ட்டு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, 2 விண்டோ பவர் விண்டோ, 4 டயர் புதுசு, FC லைவாக இருக்குது, ஒரே ஓனர். நம்பர் பார்த்தீங்கன்னா மார்த்தாண்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். பியூர் ஒயிட் கலர், ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப் எதுவும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட நீங்கள் இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்கான கண்டிஷனில் ஒரு நல்ல ஒரு தரமான வண்டியாக இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு ஆவரேஜாக ஒரு ஃபுல் புது டயர் தான், பிராண்ட் நியூ டயர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதுபோல் டீசல் வேரியண்ட்டில் ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இந்த வண்டி பாடியுமே அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. பாடி லைன் பெயிண்டிங் எல்லாமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இதோட சீட் அண்ட் இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஸ்பெசிஃபிக்கான கண்டிஷனில் இருக்கும். நல்ல ஒரு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வண்டி அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்குது.
வண்டியை பார்க்கணும்னு விரும்புறவங்க ANR cars visit பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியில் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி பவர்சிங் பவர் விண்டோ வந்துடும். டயருமே நாலு ஒரு பிராண்ட் நியூ டயர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா தான் கேட்டிருக்கோம். பெரிய விலை இல்லை. டீசல் வண்டியில் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்கிது, ரொம்ப அரிதான விஷயம். அது நம்ம ஏஎன்ஆர் காரில் நம்ம வச்சிருக்கோம். வந்து பார்த்துட்டு வண்டி பிடிக்கலன்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு தரமான வண்டியாக இருக்கும் நம்மகிட்ட. இந்த வண்டி வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டில் வந்து ஒரு VDI diesel variant நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Full and full company service. இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு குட் குவாலிட்டியில் இருக்குது, நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியுமே பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பரில் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. 4 டயரும் புது டயர் கண்டிஷனில் இருக்கும். வண்டி பாடியிலும் அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். சீட்டு அண்டு இன்டீரியர் எல்லாமே ஒரு இந்த வண்டிக்கு சீட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாக் கலரில் நல்ல ஒரு கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி பவர்சிங் பவர் விண்டோ வந்துடும். ஏசியுமே ஒரு நல்ல ஒரு சில்னஸ் இருக்கும். வண்டி கிலோமீட்டர் 1,97,000 கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கும். ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2017 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. VDI diesel 97,000 kilometre ஓடி இருக்கும். இந்த வண்டி full and full company service. இதுக்கு ப்ரைஸ் வந்து 6,25,000 ரூபா நம்ம கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். எதுவும் தகவலுக்கு ஏஎன்ஆர் கார்ஸ் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல தெரியும், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வண்டிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக ஆஃபர் என்னன்னு சொன்னீங்கன்னா இந்த வண்டியை பை பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபுல் டேங்க் டீசல் நம்மளே போட்டு கொடுத்துடலாம் கம்பெனி சார்பாக. நம்ம ஏஎன்ஆரில் அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இயான் ஹுண்டாயில் வந்து இயான் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 76,000 கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கு. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள். பாடியுமே ரொம்ப நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இதோட அவுட்லுக் அண்ட் இன்டீரியர் பார்க்கலாம். டயருமே 2 டயர் புது டயர், 2 டயர் ஒரு ஆவரேஜாக ஒரு 80% இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட்டு ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். அது போக 2 பவர் விண்டோ வந்துடும். AC power steering, audio music system எல்லாமே வந்துடும். இந்த வண்டியை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க ஏஎன்ஆர் கார்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்குமே நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் ஃபுல் டேங்க் பெட்ரோல் போட்டு கொடுத்துடலாம். அது போக இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 85% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் விசிட் பண்ணுங்கள். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸில் அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டில் வந்து ஒரு டீசல் வேரியண்ட்டு VDI. இது 2019 டீசல் வேரியண்ட்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Full and full company service ரெக்கார்டோட registration பார்த்தீங்கன்னா 76 தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஒரு கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் கலர் ஒயிட்டு. இந்த வண்டியை நீங்கள் வண்டியை பாருங்கள். அவுட்லுக் அண்ட் இன்டீரியர் நம்ம பார்க்கலாம். டயர் 4 டயருமே பிராண்ட் நியூ டயரு, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப்பும் இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாக அப்படி கம்பெனி மெயின்டெனன்ஸ்லேயே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட சீட்டு அண்டு இன்டீரியர் நம்ம பார்க்கலாம். சீட்டுமே ஒரு நல்ல ஒரு லெதர் சீட் மாதிரி இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஆடியோ கண்ட்ரோல் ஸ்டேரிங்கில் வந்துடும். AC power steering power window.
நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பார்க்கணும் விரும்புகிறவங்க ANR cars visit பண்ணி பாருங்க. மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காத டீசல் வேரியண்ட் வெஹிக்கிள் நம்மகிட்ட இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், அதுவும் ஃபுல்லாக கம்பெனி மெயின்டெனன்ஸில் இருக்குது. இந்த வண்டியை வந்து நம்ம பார்க்கணும் விரும்புங்க ANR cars visit பண்ணுங்கள். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் 50,000 ரூபா கட்டினா போதும், நம்ம அப்படியே ஃபுல்லாக லோன் போட்டு கொடுத்துடலாம். அதுவுமே உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் பணமே தர வேண்டாம், வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம ANR கார்ஸில் ஒரு லக்ஸரி வெஹிக்கிள் பார்க்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகனில் Vento 2011 Highline model, full option top model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப்பும் இல்லாமல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பராக இருக்கும். இந்த வண்டியை நீங்கள் பாருங்கள். இதோட பாடி குவாலிட்டியும் சரி, பில்ட் குவாலிட்டி ரொம்ப ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். பெயிண்ட்டுமே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ராயலான கலர் இந்த கலரு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. அது போக ஆடியோ மியூசிக் சிஸ்டத்துலேருந்து ஏசி, பவர் பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். அந்த வண்டி டாப் மாடல் ஹைலைன் ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸில் ஒரு டீசல் வேரியண்ட்டில் நம்மகிட்ட ஒரு வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். மைலேஜில் இது ஒரு கிங், நல்ல ஒரு ராஜா. அது போக சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டு குவாலிட்டி நல்லா இருக்கும் வால்ஸ்வாகனில். இந்த வண்டி வந்து பார்க்கணும் விரும்புகிறவங்க ANR கார்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி, ஃபேன்சி நம்பரில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க விலை 4,15,000 தான் கேட்டிருக்கோம். பெரிய விலை ஒன்றும் கேட்கல. இந்த விலை அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு, உங்களுக்கு லோன் பண்ணிக்கலாம். வண்டி வந்து பார்க்கணும் விரும்புறவங்க ANR cars visit பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ANR கார்ஸில் இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக்கில் சாண்ட்ரோ சிங் பார்க்குறோம். 2010 ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். வெறும் 57,000 கிலோமீட்டர் தான் டிரைவ் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு 4 டயர் புதுசு, பாடி அண்ட் இது எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப்பும் இல்லை, ஒரிஜினல் பெயினில் இருக்குது. இந்த வண்டி லோ ப்ரைஸ் தான், ரொம்ப பெரிய விலை வித்தியாசம் கேட்கல. இப்போ நீங்கள் body line and interior outlook எல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். சீட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வண்டியில் வந்தது அப்படியே இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வண்டியில் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். அது போக ஏசி, பவர் பவர் விண்டோ, நல்ல ஏசி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில், சில்னஸ் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 2,10,000 தான் கேட்டிருக்கோம். பெரிய ஒரு விலை நம்ம கேட்கல. இந்த வண்டிக்கு நம்ம அதுவுமே ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. இந்த வண்டிக்கு நம்ம பாதிக்கு பாதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம். நம்ம ANR கார்ஸில் அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2009 ஆல்டோ. ஆல்டோ எல்லாருமே மார்க்கெட்டில் தேடிட்டு இருக்க ஒரு வாண்டடான வண்டி. அந்த வெஹிக்கிளுமே நம்மகிட்ட இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009, 5 வருஷம் ரீஎஃப்சி கரண்டாக இருக்குது. ஒரு வருஷம் 1 இயர் இன்சூரன்ஸ் இருக்குது. 4 டயருமே புதுசாக இருக்கும். பாடியிலும் அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும், நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி லோக்கல் நம்பர் TN 69இல் seat and quality நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா ஒர்க்கிங் இருக்கும். ப்ளஸ் நம்ம ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். 2009 ரீஎஃப்சி 5 வருஷம் கரண்ட், 1 இயர் இன்சூரன்ஸ், 4 டயர் புதுசு, ஒரு 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம விலை கோட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1,80,000 கேட்டிருக்கோம். அதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டியை பார்க்கணும் விரும்புனா நம்ம ANR காசு விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஏஎன்ஆரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியட்டில் வந்து குவாட்ராஜெட் இன்ஜினில் டீசல் வேரியண்ட்டு. வண்டிக்கு நேம் பார்த்தீங்கன்னா ஃபுன்டோ 2013 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,30,000 கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கும். பாடி லைனு இன்டீரியர் எல்லாமே ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். 4 wheel alloy wheel full option வண்டி தான்.
டயர் பாயிண்ட்மே ஆவரேஜ் ஒரு 80% இருக்கும். இன்டீரியர் சீட் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. Music system, Android, reverse camera, touch screen எல்லாம் போட்டிருக்காங்க. ஏசியுமே நல்ல ஒரு ஒர்க்கிங், சில்னஸ் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,45,000 கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நம்ம இந்த வண்டியை பார்க்கணும்னு விரும்புகிறவங்க நம்ம ANR cars visit பண்ணுங்க. அடுத்ததாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஹெச்பேக் தேடி ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கல் இருக்குது. சாண்ட்ரோ சிங்கு மாடல் பார்த்தீங்கன்னா 2010, தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 98,000 கிலோமீட்டர் இருக்கும். பியூர் பெட்ரோலில் ஒன்று வண்டி, அதனால் இன்ஜினுமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. பாடி லைன் டயர் எல்லாமே தெளிவாக இருக்கும். பாடி இன்டீரியர் அவுட்லுக் நம்ம பார்க்கலாம். இந்த வண்டிக்கு சீட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக டபுள் கலரில் நல்ல ஒரு ரிச்சாக கொடுத்துருக்காங்க. சீட்டு மேட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங், ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். வண்டி நல்லாயிருக்கும். பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ப்ரைஸ் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,55,000 தான் கேட்டிருக்கோம். பெரிய ஒரு விலை கேட்கல. ஹெச்பேக் வண்டியில் ஒரு 5 பேர் போகக்கூடிய ஒரு தரமான வண்டி நம்ம ANR கார்ஸில் இருக்குது. இந்த வண்டியை பார்க்கணும்னு விரும்புகிறவங்க நம்ம ANR cars visit பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம். நம்ம ANR கார்ஸில் அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ சிங்கு. லோ பட்ஜெட்டில் வண்டி தேடி நம்ம ANR கார்ஸில் நிறைய வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்குது. அந்த செக்மெண்ட்டில் பார்க்கும்போது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5 சீட்டு ஒரு 5 பேர் போகக்கூடிய ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள். 2003 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 5 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் இந்த வண்டியில் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலு, பாடி லைனுமே அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். பெயிண்ட் குவாலிட்டியுமே நல்லா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு கம்பெனி சர்வீஸோட சீட்டுமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. பிளாக் கலரில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. சீட்டு, ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி நல்ல ஒர்க்கிங், நல்ல சில்னஸ் நல்லாயிருக்கும். 2003 மாடல், தேர்டு 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ப்ரைஸ் வந்து 1,30,000 தான் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டியை பார்க்கணும் விரும்புகிறவங்க நம்ம ANR cars visit பண்ணி பாருங்கள்.